அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் உ.தங்கஆராதனா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி, ஜமீன் பல்லாவரம், செங்கல்பட்டு மாவட்டம். பாரதியார் இந்திய விடுதலைக்காக போராடிய வீரன், எட்டயபுரம் மண்ணிலே பிறந்த தமிழ் மகன், தமிழ் தாய் பெற்றெடுத்த பெருங்கவிஞர். அனல் பறக்கும் கவிதைகளின் மூலமாக சுதந்திர போராட்ட வேட்டை ஊட்டிய சுதந்திர தியாகி, பத்திரிகையாளர், எழுத்தாளர், கவிஞர், சமூக சீர்திருத்தவாதி என பன்முகங்கள் கொண்டவர் பாரதியார். மகாகவி பாரதியார் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் டிசம்பர் 11, 1882ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தை சின்னசாமி ஐயர், தாயார் லக்குமி அம்மாள். இவருடைய தாத்தா ராமசாமி ஐயர் இவருக்கு முதன் முதலில் தமிழ் கற்றுக் கொடுத்தார். பாரதியாருக்கு 11 வயது இருக்கும்போது கவி பாடும் ஆற்றலையும் புலமையும் பாராட்டி எட்டயபுரம் மன்னர் அவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். 1873ஆம் ஆண்டு பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் பாரதியாருக்கும் 7 வயது சிறுமியான செல்லம்மாளை திருமணம் செய்து வைத்தனர் இவரது பெற்றோர்கள். பாரதியார் தமிழ் உட்பட 13 மொழிகளில் புலமை பெற்று விளங்கினார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கோ காணோம் என்று பாடியிருக்கிறார் பாரதியார். 1907ஆம் ஆண்டு இந்தியா என்ற வார இதழையும் பால பாரதம் என்ற ஆங்கில இதழையும் பொறுப்பேற்று இந்திய பத்திரிகை ஆங்கிலேய அரசின் எதிராக பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். 1918ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு தமிழக எல்லையில் பாரதியை கைது செய்து 34 நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டு பின்பு விடுதலை செய்தது. பாரதியார் 1919ஆம் ஆண்டு சென்னை ராஜாஜியின் வீட்டுக்கு ஒரு முறை சென்ற போது அங்கு மகாத்மா காந்தியை சாதித்தார். சாதிகள் இல்லை அடி பாப்பா, குலத்தாட்சி உயர்ச்சி சொல்ல பாவம், நீதி உயர்ந்த மாதிரி கல்வி அன்பு நிறைவுடையவர்கள் மேலோ என்று பாடுகிறார் பாரதியார். மனித நேயமும் பெண் முன்னேற்றமும் சாதி ஒழிப்பும் வறுமை ஒழிப்பும் தான் பாரதியாரின் வாழ்க்கை கனவுகள். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பஞ்சாலை சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற புகழ்பெற்ற காவியங்கள் பாரதியாரால் எழுதப்பட்டன. தேசிய கவிஞர் பாரதியார் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தான் தன் உயிர் நீத்தார். அன்று முதல் மகாகவி மறைந்தாலும் அவரது கவிதைகள் இன்று நமக்கு தேசபக்தியை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே என்று பாடியிருக்கிறார் பாரதியார். நன்றி, வணக்கம்.